மூடி வச்ச சேலை சுடுதடியால கண்ணால நீ நினைச்ச வேலை காட்டு எங்கே நிக்கிறீங்க வாழ சும்மா நின்ன வேகந்த வருது வைக்க போற பாலுக்கு எருது கண்ணாலந்தாகலே தவறு கிட்ட வந்தாயிரம் தவறு அம்மாடி அத்தாடி கெட்டி கட்ட மாடி பட்டுக்கார சொந்த ஊரு கட்டித்தான செய்யலாமா எதிரோ எதிரோ.
என்னங்க?
கச்சிலை, நீ என்னவென்று உரைத்தாய்? என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லால் சுற்றுகிறார்கள். மாமா, என் மணாலா, என் நாதா என்று உரைத்தாய்.
உண்மைதானே?
அதனால் என் நாடு நகரம் அனைத்து நான் உன் பெயருக்கே எழுதி வைத்து விட்டேன்.
அப்படியா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி, இனிமேல் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
என்னங்க ஒரு நிமிஷம், என்ன சொன்னீங்க?
நாடியா?
இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு எப்பொழுது இந்த கட்சி பிறகு எது வெட்டுகளோ அப்பதுல இருந்து என் நாட்டு மகாராணி நான் தான்.
ஆ, ஆமா, என் நாட்டு மகாராணி நீதான், நான் தான் என் நாட்டு மன்னன்.
என் நாட்டு மன்னன் கிடையாதுங்க. யார் சொன்னது?
நான் சொல்கின்றேன்.
அதை நான் சொல்லணும். ஏன் தெரியுமா?
ஏண்டியா? ஆ,
கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
படம் எடுக்கிறாங்க.
மிஞ்சி போனா அந்த படம் எத்தனை நாள் ஓடுது?
ஆ, நூறு நாள் இல்லை நூத்தி ஐம்பது நாள். யார் இந்த சர்வீஸ்காரங்க?
தேஞ்சு அது இருக்கட்டும், கேஷ் தேஞ்சிருச்சுன்னா அதே மாதிரிதான் இந்த தேட்டர்ல இந்த கேஷ் தேஞ்சு போச்சு.
எங்கேயும் இறங்குமா? ஆ, வேற படம். ஆ, ஏய் மாமந்த புது காசுடிய.
அதனால புது படம் ஒண்ணு எடுத்திருக்கேங்க.
ஏய், இந்த காதில நான் உன்னை ஒரே ஒரு அடி அடிச்சனா என் மாமனுக்கு என்னையான நீ அடிக்கிறடா.
மாமாவது சரி அடிக்க மாட்டேன். மாமாவது
புது காசு தந்து
நாடு நகரம்லாம்
என் மனைவி பெயருக்கு காதோறும் லோலாக்கு கதை சொல்லுதடி.
இங்கன்னா கம்முன்னு நிக்கிறியா?
ஐயோ,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டின நானே தொடலம்மா இன்னும். இவர் நாடு நகரம்லாம் எழுதுறாரு.
என்னத்துக்கு அடிக்கிறான் வேலைக்கார பையன்?
டேய்
ஏய் வாடி,
வேலைக்காரன் அவன் யார் தெரியுமா?
தபரா டேய் இங்க வா. அவ
நான் முன்னிடம் பேச மாட்டேன், இவளோடு தான் பேசுவேன்.
அங்க பேசினாதான் இங்க வரும்,
ஆ,
நான் டாபர் மாமாண்டா, என்னன்னு பேசினா தான் அங்க போக முடியும்.
அங்க டோக்கன் போடாதான்.
டாப்பர் என்றால் யாருக்கு டாப்பரு?
உன் பொண்டாட்டிக்கு தான்
ஐயோ, என் மனைவி வாயிலடி வாயிலடி வாயிலடி,
ஆமா,
எடுத்து போய் அடிடா.
தங்க சிலையடா என் மனைவி.
தங்கச்சி
ஆப்பிள் உதனே, என் ஆரஞ்சு பழமே, காம கண்ணையே, மீன் கண்ணையே.
எங்க
ஐயோ ஐயோ,
எங்கண்ணா?
என்னாச்சுக்கு நான் அடிக்கிற பண்ணியா?
ஏய், நாடு நகரம் யார் பேர் மேல எழுதுற?
என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டு என் மனைவிக்கு சொந்தம்.
நாடு நகரம் யாருக்கு சொந்தம்? ஆ எழுதிட்டியா?
ஆ, இதுக்கப்புறம் நானும் அவளும் பஞ்சனையில் இருவரும் கட்டி பிடித்து அப்படி.
இதுக்கப்புறம் டேய் டேய், மாமிக்கு ஏற்கனவே மாமா இருக்கிறாரா?
யார் அந்த மாமா?
மாமா ஏ கோண
டேய் டார்லிங்.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஐயோ,
அட கெட்ட
ஏய், என்னடா பாவாடையில தூக்குறான் கிழவன்? ஏய், அடி பாவி, ஏய்,
பாத்தியா?
சந்தோஷமாக இருக்கிறாயே.
தாத்தாவை போய் கட்டி பிடிச்ச தூக்குறானே, தூங்கி தெரியல.
அடங்காத்தா தாத்தாவான் தாத்தா, தாத்தாவான் தாத்தா.
தாத்தாப்பா
ஏய், டபா டபால் கேக்குதுடா கம்முடா.
ஏய், யாரு உங்க அண்ணன் தானே இது?
இருந்தாலும் அவர் யாரா?
ஆ,
அவர்தான் என்னுடைய அந்தரங்க காதலர்.
அடி பாவி,
இவள் என் தங்க கிடையாது.
மாபெரும் சபையில இவர் கரத்தால் மணிமுடி சூட்ட வேண்டும். நான் சொன்ன சொல்லலாமா?
வேலைக்கார பையன். ஓ ஐயோ,
சொல்லலாமா? வேலைக்கார பையன் சொல்லலாமா?
டேய் டேய் ஊத்துறா. யாரா வேலைக்கார பையன்?
நீதான்?
நானா வேலைக்காரன்? நானாடா வேலைக்காரன்?
ஐயோ அடா பாவி, டேய், பொம்பளை அடிக்கிற மாதிரி இருக்குடா.
நானாடா வேலைக்காரன்? இனி முத கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
நீயா?
நீதான் எனக்கு வேலைக்காரன். நீ முத கொண்டு
நான் எப்படி அழகாக இருந்த காட்டு பண்ணையா உட்கணவன்.
காட்டுப்படி காட்டுப்படி.
சட்டாப்பி. டேய்
அடி பணங்கா பள்ளி,
ஏய் போதும் நிறுத்துட்டா.
டேய் டேய் டேய். உடன் பிறந்த உன் தங்கை
பணங்க பள்ளியா?
என் தங்கை
ஒரு பாவமும் அறியாதவர்.
ஒரு தவறும் செய்யவில்லையா?
ஊரு ஊரா நாட்டி ஆடுற தேவடி ஆகும்
ஐயோ, இவளை தெய்வத்தின் திருமகள், இவளை பார்த்து அப்படி சொல்லாதே.
ஆமா, ஏண்டா அவன் என்ன பார்த்து பணங்க பள்ளி நியாயமாடாது?
சிக்கிறான பறையவன
அன்னைக்கு தெரியலையா?
அடி கோணக்காளி.
அன்னைக்கு ஓடியாந்தியே ராஜா. அம்மா கிரவுண்டு காலியாக்குது. நீ ஓடியா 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 ஓடியா
ராஜா. அம்மா கிரவுண்டு காலியா காத்துது. நீ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கணும். ஓடியா ஓடியா
ஏய், எங்க காது குத்துல போனோம்னு சொன்னீங்க? இன்னும் போலையா?
கிளம்புறங்க கிளம்புறங்க.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
சீக்கிரம் புறப்படு. அவன் நல்லவன், அவனும் நல்லவன் தான்.
என் தம்பியை தவறு செய்யவில்லையா? அடி பாவி,
நாங்கள் செய்த சூழ்ச்சியது.
பாசத்தோடு ஓடி வந்த உன் தம்பிக்கு நீ தந்த பரிசு என்ன தெரியுமா?
தம்பிக்கு என்ன பரிசு?
இரு பார்வையும் இழந்து விட்ட
ஐயோ சந்திரமதி, ஐயோ
பாருங்க.
அந்த சப்பியை எச்சி
என் தம்பி விட்டு பிரித்து விட்டேனே. ஐயோ சந்திரமதி,
பணம் கொடுத்தவங்க நாங்களே கம்முன்னு கிடக்கிறோம்.
பாரதிய பிரசங்கி வாங்க. சிம்மாசனத்து போடு. இனி முதல் கொண்டு இந்த நாட்டுக்கு மன்னன் யார்?
டேய் கேவலம் இதுவள நம்பி.
இவளைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தும் இழந்து விட்டேனே.
டேய்
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம், ஆனால் சேல்வை படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே. உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன் அடி.
டேய்
பரவாயில்லடி, அவன் ஒரு மூலையா இருக்கட்டும், நான் ஒரு மூலையா இந்த பாவாடை தான் துவைச்சு போறேன்.
எங்க எத்தனை படுற போவீங்க? ஆவதும் பெண்ணாலே மனுஷ அழிவதும் பெண்ணால்.
அவன் ஒரு மூலையா இருக்கட்டும்.
சாவது பெண்ணாலே அவனே வாழ்வது பெண்ணாலே. தெற்கு மதுரையில் கற்பு சுடர்பட்டெறிந்தது பெண்ணாலே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டது பெண்ணாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே. இந்து மக இந்திரா காந்தி அரசானவன்.
ஆவதும் பெண்ணா
ஏய்,
பொழுது விடுவது யாராலே?
என் தந்தையை பார்த்து போகிறேன்.
தம்பி பார்க்க பாக்கிறாயா?
ஐயோ, என்னை கொன்று விட்டார்களே இறைவா! சாந்தமே உருவாகி சத்தியமே உயிரான உத்தமன் சூதாடி நாடு நகரம் இழந்து, ஐயோ, உத்தமையான பாஞ்சாலியையும் மானபங்கம் செய்தானே. ஐயோ, என் மனைவியை நான் இவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றேன்.
இவனுக்கு இவனுக்கு சொல்றேன் திருப்பிடும். டேய்
வாடியே, ஒரே ஒரு முத்தம் குறி வாடி. அடி ஆப்பிள் உதவி அடி தேவடியாலே.
கடைசியா மாறுறா எப்படியா மேடத்தால தான் கட்டிக்கிறேன் பிடிக்கிறேன்.
என்னங்க இருந்தாலும் இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு என் பேரு தாங்க இருக்குது.
ஏய், உனது பயிருக்கா?
ஆமா, தோ எழுதுற சாமி.
எனது பயிருக்கு தானே எழுத சொன்ன பத்திரத்தை மாத்தி.
போன
ஏய்,
டேய் வாடா, கேட்டியா கதையே?
கேட்டியா கதைய?
நைட்லாம்
இந்த முந்தானி எத்தனை பேருக்கு போட்டு.
கஷ்டப்பட்டமே.
முத முதல்ல கரண்ட் பில்லு கட்டு.
சரி என்ன விடு. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இந்நாட்டு இளவரசருக்கு உன்னை கூட்டி கொடுத்தான். காலையில அம்போகம் வாங்கணும்னு எத்தனை பேர் அந்த உன்னை கூட்டி கொடுப்பானோ.
ரசீது
அதனால கொண்டு வைக்காத.
அதனால
ஆகட்டும்.
போட்டு தாக்கு படா போடா போடா பட்டு தாக்கு
இருந்தாலும் டேய் எனக்கென்று யாருமே கிடையாது.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், வரவும் போறவெல்லாம் கவனிக்கிறேன்.
ஆமா,
முத முதல்ல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டந்து நான் நான் அம்போன்னு நின்று கிடக்கிறேன்னு.
இங்க பாருடா, இங்க பாரேன், எனக்கென்று யாருமே கிடையாது. இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸுக்கு டிரைவர் நீ தான்டா.
சரி எனக்கு புரியலையே.
ஏய், இந்த பஸ் நீ தானே ஓட்டணும்.
ஐயோ நான் ஒன்றும் லைசன்ஸே வாங்கலையே நான்.
இதுக்கப்புறம் கூட வேண்டிய லைசன்ஸ் உனக்கு.
ஆ நானா ஓட்டினா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு அடிச்சது பாடுறா லாட்ரி சீட்டு எனக்கு.
ஆமா,
ஏய் நீ மகாராணி, இன்று முதல் நான் மகாராஜா.
இத்தாலிக்கு போனேன்டா. மகாராஜா.
அடிமானே தேனே கட்டி புடி இந்த மாம தோலை ஒட்டிக்கடி. அடிமானே
வாடா. அட பாவி,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு குர்ரி குர்ரின்னு டாபூர் மாமா வேலை பார்க்க வச்சா எங்களை சுத்தி இந்த என்ன பாவாடை கட்டிட்டு சுத்த இறங்குதா இறங்குதா?
ஐயோ பாவி, கூடுறாத்த யார் வலிக்கு. ஐயோ உள்ள போகுதுடா.
ஆ
இருந்தாலும் யார் யாரையோ நம்பினேன், அவனுங்களாம் கூட அமுச்சு வச்சிருவ நம்பினடா பாவி. பெரியவங்க சொன்னாங்களே, சும்மாவா சொன்னாங்க? கல்லனை நம்மளால நம்பலாம், ஆனா குள்ள நம்ப கூடாதுன்னு சொன்னாங்க. உண்மையா போச்சு வர பாவி. இது மாரி குத்திட்டியாடா.
குத்தத்துக்கு தாம்மா.
பாத்தீங்களா அம்மா தாய்மார்களே,
அம்மா அம்மா தெரியாம குத்திட்டேன் அம்மா.
ஜவுடியா இல்லாத நான் எங்கிருந்து யாருக்கு டாப்பர் பேக்கில் பாக்கு.
அதனால தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செஞ்சுட்டேன்.
தாத்தா மாதிரி அவங்க தாத்தா மாறியா
வாய் மூடு. அதனால நான் செய்ததெல்லாம் தவறுதான். என்ன கொஞ்சம் பாவி யாரும் வாழக்கூடாதுடா.
என்ன அம்மா? இன்னும் நம்ம செய்யவே இல்லையம்மா.
கையோட குத்திட்டியாடா நீ தான் அவசரப்பட்டு.
சரி விடு, செத்து போ.
வேற எதெல்லாம் குத்தினா கூட சந்தோஷப்பட்டிருப்பனே, இதுல குத்திட்டேடா பாவி.
வரையில வருவா
நான் போயிட்டு வரேன்.
தேவடியா டாட்டா சொல்லிட்டு போ.
ஐயோ அம்மா டா டா டா.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா. ஒரு நாட்டை ஆளவிட இளவரசன் இரு கண்களும் இல்லாமல் அடையாத நடு வீதிக்கு வந்து விட்டானே. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா.
அந்த பைத்தியத்தை நம்பி குழந்தை கொடுக்குறிய நியாயமா இது?
ஏ
குழந்தைக்கு பால் கொடுமா.
பால் குடிச்சதா இல்ல?
அதுவும் அழாத உட்காந்து போறான். சின்னம்மா உனக்கு சின்னம்மா அது சின்னம்மா. ஐயா
பாடா புடி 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 வேணாமா தெரியலையே.
ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
ஐயா
பார்த்து என்ன பண்ண போற?
ஐயா உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடிவிட்டது ஐயா.
இருந்தாலும்
சத்தியபுரி நாட்டிலே பிறந்த நீங்கள் மூன்று செல்வங்களாக பிறந்து அந்த சாதி தாசி செய்த சதியால் இரு பார்வையும் இழந்து இப்படி அழாத காட்டிலே திரிந்து கொண்டிருக்கிறீர்களே.
உண்மைதான் ஐயா. ஐயா, என்னை பத்தி கவலை இல்லையா. என் தங்கச்சி பைத்தியமாதிய காரணம் யாரும் தெரியவில்லையே.
யார் தெரியுமா ஐயா?
யாரையா யாரையா அந்த படமா யாரு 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 அந்த படமா யாரு?
வந்துக்கிறாருங்க, மாட்டுக்கு ஊசி போடுறவர் வந்துக்கிறாருங்க ஐயா. மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர் வந்துக்கிறாருங்க
இவனுக்காகவே ரெண்டு மணி நேரம் கதையை ஓட்டியே
ஐயா. ஐயா கண்ணு தெரியாத நீங்கள் உங்க எதிர்க்கத்தாங்க இருக்கிறான்
ஐயா. சொல்லுங்க ஐயா. இவனுக்காகவே ரெண்டு மணி நேரம் கதையை வீணா ஓட்டிக்கிறீ ஐயா. இவனுக்கு ஒரு வேஷம் கொடுக்குறது.
ஐயா, பல நாட்டிலே பிறந்தேன், வாழ வழி இல்லாமல் ஓடி வந்த தென்னகத்திற்கு. இருந்தாலும் உடைய தங்கை நான் தான் ஐயா கெடுத்து விட்டேன்.
அடா பாவிங்களா,
இருந்த போதிலும் கெடுத்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
அடா பாவிங்களா, வடநாட்டுல தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழனுக்கு வேலை வேலை கிடைக்காம பண்ணிருக்கடா படு பாவிங்க. எப்படியோ என் தங்கைக்கு வாழ்வு கிடைச்சா அதுவே போதுமா?
ஐயா.
என் தங்கைக்கு பைத்து தெரியணும் ஐயா, தெரியணும் ஐயா.
வாழ வழி இல்லை என்பதற்காக வழிப்பறி கொள்ளை செய்து கொண்டிருந்தார்.
ஆமா ஐயா.
அந்த வழியிலே வந்த உன் தங்கையை அழகிலே மழங்கி கற்பழித்து பைத்தியமாக ஆக்கிவிட்டார் ஐயா.
ஐயோ
உன் தங்கைக்கு பைத்தியம் தீர வேண்டும் என்றார்
நான் தான் முத்து மாறிய, அவன் தான் மாறிப்பேன்.
ஆமா ஐயா,
ஐயா. உன் தங்கைக்கு பைத்தியம் தீர வேண்டும்.
பைத்தியம் தெரியணும்,
மீண்டும் உன் தங்கச்சி கெடுத்தார்.
எனக்கு கண்ணொளி கிடைக்கணும் ஐயா.
ஆனால் உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உனது அண்ணன் அண்ணன் மூத்தவன் முரளி உங்களை விட்டு இறந்து விட்டார்.
ஆமா ஐயா. எப்படி அண்ணா? முரளி, ஐயோ ஐயோ அண்ணா, அண்ணா,
அண்ணன் செத்துட்டா தேவடியா முட்டை கை தட்டி நின்னுங்கிறான்.
அந்த படுபாவிகள் உள்ளேயே கொன்று விட்டார்களா? அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, என் வார்த்தையை கேட்கவில்லையே அண்ணா.
என் மெட்டில ஒன்னு செத்துட்டான், ஒன்னு செத்துட்டான்.
என்னது? ஓலா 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 ஓலம்மா ஓலா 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 ஓலா.
யார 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 சொல்லவா, நீ யார யார யார்?
அது நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் ஒரு நாளைக்கு. அது போட்டு அப்லோட் பண்ணுறோம். ஒரு ரெண்டு மணி நேரத்தில், ஒன்று மணி நேரத்தில் அப்லோட் பண்ணுறோம்.
ஐயா
அது முப்பது ஜிபி சைஸ், முப்பது ஜிபி.
பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
அவன் தானே உனக்கு மாப்பிள்ளை.
ஐயா,
ரெண்டு பூ சேர்த்துக்கணும், ஒண்ணு சேர்த்துட்டு போரு.
அன்லிமிட்டெட் அன்லிமிட்டெட் அது.
என் தங்கச்சி பைத்தியம் தெரியல, தாங்க முடியல ஐயா.
எப்படியா பையன் செத்துட்டு அவன். ஐயா, பாசத்தோடு ஓடி வந்த உனக்கு உன் அண்ணன் தந்த பரிசு என்ன தெரியுமா?
உண்மைதான் ஐயா,
இரு பார்வைகளை இழந்து விட்டாயே ஐயா.
இழந்து நிற்கின்றேன் ஐயா.
உனக்கு இரு பார்வையும் கிடைக்க வேண்டும்.
கிடைக்க வேண்டும்,
உன் தங்கைக்கு
போயிட்டாதான்
பைத்தியம் தெளிய வேண்டும்.
அழகான இந்த கிராமத்தில் கங்கை அம்மன் ஆலயம் இருக்கிறது.
கிராமத்திலே உண்மைதான் ஐயா.
முப்பெரும் சக்திகளாக இச்சைக்கிலேயே மாயை என்று சொல்லக்கூடிய முப்பெரும் இச்சை.
எச்சியா. ஹலோ, ஆ ஆ இந்த வர வர.
அந்த கங்கை அம்மனை வணங்கினால் எங்க குறையெல்லாம் தீருமா? அம்மா தாயே.